எருசலேம் குமார்த்தியே கேள், தீர்க்கதரிசிகளை கல்லெறிபவளே, இந்த நாள் கிருபையாய் தேவன் உனக்கு தந்த நாள், சிந்தித்து மனந்திரும்பிடு, நீயும் சிந்தித்து மனந்திரும்பிடு. எருசலேம் குமார்த்தியே கேள், நற்குலத்தால் தீச்செடியாய் உனை நாட்டினேன், பற்பல வேலை செய்து நீர் பாய்ச்சினேன். நற்குலத்தால் தீச்செடியாய் உனை நாட்டினேன், பற்பல வேலை செய்து நீர் பாய்ச்சினேன். ஆகாத காட்டு தீ திராட்சை செடியின் கொடியாக மாறி இன்று போனதென்னவோ, காட்டு கொடியாக மாறி இன்று போனதென்னவோ. எருசலேம் குமார்த்தியே கேள், தீர்க்கதரிசிகளை கல்லெறிபவளே, இந்த நாள் கிருபையாய் தேவன் உனக்கு தந்த நாள், சிந்தித்து மனந்திரும்பிடு, நீயும் சிந்தித்து மனந்திரும்பிடு. செழிப்பான மேட்டினிலே உனை நாட்டினேன், அழிக்காமல் உனை சுற்றி வேலி அடைத்தேன். செழிப்பான மேட்டினிலே உனை நாட்டினேன், அழிக்காமல் உனை சுற்றி வேலி அடைத்தேன். கோபுரமும் மாளிகையும் கட்டி முடித்தேன், கல் பொறுக்கி களை எடுத்து காத்திருந்தேனே, நீ தந்ததோ கசப்பான பழங்கள் அல்லவோ. கோபுரமும் மாளிகையும் கட்டி முடித்தேன், கல் பொறுக்கி களை எடுத்து காத்திருந்தேனே, நீ தந்ததோ கசப்பான பழங்கள் அல்லவோ. எருசலேம் குமார்த்தியே கேள், தீர்க்கதரிசிகளை கல்லெறிபவளே, இந்த நாள் கிருபையாய் தேவன் உனக்கு தந்த நாள், சிந்தித்து மனந்திரும்பிடு, நீயும் சிந்தித்து மனந்திரும்பிடு.
சொந்தமென்று உன்னிடத்தில் நாடி வந்தேனே, இரத்த பந்தம் உண்டு என்று உன்னை தேடி வந்தேனே. சொந்தமென்று உன்னிடத்தில் நாடி வந்தேனே, இரத்த பந்தம் உண்டு என்று உன்னை தேடி வந்தேனே. நிந்தையாய் பேசி என்னை தள்ளிவிட்டாயே, அந்த நாள் என்ன செய்வாய் சொல்லு சியோனே. நீ அந்த நாள் என்ன செய்வாய் சொல்லு சியோனே. நிந்தையாய் பேசி என்னை தள்ளிவிட்டாயே, அந்த நாள் என்ன செய்வாய் சொல்லு சியோனே. நீ அந்த நாள் என்ன செய்வாய் சொல்லு சியோனே. எருசலேம் குமார்த்தியே கேள், தீர்க்கதரிசிகளை கல்லெறிபவளே, இந்த நாள் கிருபையாய் தேவன் உனக்கு தந்த நாள், சிந்தித்து மனந்திரும்பிடு. நீயும் சிந்தித்து மனந்திரும்பிடு. சொந்தமென்றே உன்னிடத்தில் நாடி வந்தேனே, இரத்த பந்தம் உண்டு என்று உன்னை தேடி வந்தேனே. நிந்தையாய் பேசி என்னை தள்ளிவிட்டாயே, அந்த நாள் என்ன செய்வாய் சொல்லு சியோனே. நீ அந்த நாள் என்ன செய்வாய் சொல்லு சியோனே. எருசலேம் குமார்த்தியே கேள், தீர்க்கதரிசிகளை கல்லெறிபவளே, இந்த நாள் கிருபையாய் தேவன் உனக்கு தந்த நாள், சிந்தித்து மனந்திரும்பிடு. நீயும் சிந்தித்து மனந்திரும்பிடு. செழிப்பான மேட்டினிலே உனை நாட்டினேன், அழிக்காமல் உனை சுற்றி வேலி அடைத்தேன். செழிப்பான மேட்டினிலே உனை நாட்டினேன், அழிக்காமல் உனை சுற்றி வேலி அடைத்தேன். கோபுரமும் மாளிகையும் கட்டி முடித்தேன், கல் பொறுக்கி களை எடுத்து காத்திருந்தேனே. நீ தந்ததோ கசப்பான பழங்கள் அல்லவோ. கோபுரமும் மாளிகையும் கட்டி முடித்தேன், கல் பொறுக்கி களை எடுத்து காத்திருந்தேனே, நீ தந்ததோ கசப்பான பழங்களல்லவோ. எருசலேம் குமார்த்தியே கேள், தீர்க்கதரிசிகளை கல்லெறிபவளே, இந்த நாள் கிருபையாய் தேவன் உனக்கு தந்த நாள், சிந்தித்து மனந்திரும்பிடு, நீயும் சிந்தித்து மனந்திரும்பிடு. எருசலேம் குமார்த்தியே கேள்.